ஹரி ஓம். ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து நொய்டால இந்த இடத்துல நான் வந்து ஃபர்ஸ்ட் பேசுறேன். என்னோட பேர் சுஜாதா வேணுகோபாலன், கும்பகோணம் பேசிக்கு. ஒரு 25 இயர்ஸாக அப்ராட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 2001லேருந்து பகவத்கீதாவில் எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாச்சு. 2001லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கிளாஸஸ்லாம் எடுத்துட்டு இருக்கோம் கண்டினியூஸாக. ஒரு 5 இயர்ஸாக சக சரணாகதி அப்படிங்கிற சேனல், ஆன்மீக சேனல் நடத்திட்டு இருக்கேன். இது எதனால அப்படின்னா, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப மோட்டிவேஷனாக, எங்களுக்கு மட்டும் நீங்கள் சொன்னால் போறாது, எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இதில் அவாளே ஆரம்பிச்சு வச்ச சேனல் இது. இப்போ மேலே நடந்துக்கிறதுனால சக சரணாகதி ராமானுஜாச்சாரியாரோட மார்க்கத்தில் வந்து எல்லாருக்கும் if at all there is one thing to be done, நம்மளோட இந்த பொறுப்புல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அத்தியாவசியமானது என்னன்னா எல்லாரும் ஒண்ணா இருக்கிறது. சங்கம் முக்கியம். எப்ப அங்கம் முக்கியமோ சங்கம் ரொம்ப முக்கியம். சங்கத்திலே சத்சங்கம்ங்கிறது தான் எல்லாத்தோடய விசேஷமானது. சத்சங்கம்ங்கிறச்சே ஒன் ஃபார் ஆல், எல்லாருக்காகவும் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறச்சே ஒன் ஃபார் ஆல்னு சொல்றோம். எவ்ரி ஒன் ஃபார் எவ்ரிபடி, எல்லாருக்கும் நம்ம ஒண்ணு, எல்லாருக்கும் முன்னேறணும் அப்படிங்கிறதுல சொல்லிட்டு இருக்கோம். ஆச்சாரியர் சொல்றதுபடி ஸ்பிரிச்சுவல் பாத்ல முன்னேறாட்டி மெட்டீரியலிஸ்டிக்ல என்னதான் நம்ம முன்னேறினாலும் அதுக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. அதனால எல்லாரும் சத்சங்கத்துல இன்வால்வ் ஆகணும். எல்லாரையும் நம்ம இன்வால்வ் படுத்துறதுக்கு ஒரு மீடியாவை நான் வந்து ஒரு டூலா எடுத்துட்டு தான் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 1300 வீடியோஸ்க்கு மேல எல்லாமே ஆன்மீக வீடியோஸா போட்டிருக்கேன். 1000 கோயில்களுக்கு மேல போட்டிருக்கேன். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் பாகவதம் இன்வால்வ்டா இருக்கோ அங்கெல்லாம், எங்கெங்கெல்லாம் பகவான் நாம இன்வால்வ்டா இருக்கோ அங்கெல்லாம் பெருமாள் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தன் தான் சொல்லிட்டு இருக்கார். இன்னைக்கு நம்ம சுனில் பாகவதரோட புண்ணியத்துல இந்த நிகழ்ச்சியில நான் வரதே வந்து அவரோட இன்விடேஷனால தான். எனக்கு தெரியாது இதை பத்தி ரொம்ப டீட்டெயிலா. So thanks to him first for inviting me in this. அதுல பேசுறதுக்கு திடீர்னு ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு இது வேற கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ரொம்ப முன்னுக்கு வரத்துக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணுமே தவிர்த்து மற்றவாள் எதிர்பார்த்து இருக்க கூடாது. இந்த மாதிரி சேனல் வந்து கோயில்ல கோயிலுக்கு பேஸ் பண்ணிருக்கக்கூடிய பாகவத டீம்ஸ் அண்ட் ஆத்மா ஆன்மீக காரியங்களுக்கு தான் போகிறது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரீ சேனல் தான், எல்லாருக்கும் அனுப்புங்க, நீங்களும் பாருங்க. இந்த ப்ரோக்ராமோட ஃபுல் வீடியோஸும் அதில் வந்துட்டு இருக்கு. சும்மா 2-3 ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். பட் எல்லா வீடியோஸும் வந்துட்டு இருக்கு, பார்த்துருங்க. Thank you.
Saha Saranagathi takes this opportunity to thank all the organizers and volunteers for this event. இதோட முழு வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. Stay tuned. Radhe Krishna.